வணக்கம், நான் உங்கள் ஆனந்த். இது thamirabarani யோடு ஒரு பயணம். இன்றைக்கி நாம் வந்திருக்கிறது அரியநாயகபுரம் அணைக்கட்டு. இது எங்கே இருக்குன்னா, tirunelveli யிலேருந்து முக்கூடல் போகிற வழியில் ஒரு டேர்னிங் வரும். அதிலேருந்து இடது பக்கம் திரும்பினீங்கன்னா இந்த அரியநாயகிபுரம் அணைக்கட்டு வரும். அங்கேருந்து உள்ளே ஒரு அரை கிலோமீட்டர் போனீங்கன்னா அணைக்கட்டுக்கு வந்துடலாம். சுத்தமல்லி அணைக்கட்டும் இந்த அணைக்கட்டும் பார்க்கறதுக்கு ரெண்டுமே ஒன்று போல் இருக்குது. தூரத்தில் thamirabarani நதியிலேருந்து டைவெர்ட் பண்ணி இந்த அணைக்கட்டு மூலமாக கால்வாய்க்கு போகுது. அது வந்து கோடகன் கால்வாய்ங்கிற ஒரு கால்வாய் வந்து உற்பத்தியாகி இந்த பக்கம் போகுது. இதுதான் அரியநாயகிபுரம் அணைக்கட்டு வழியாக போகிற கோடகன் கால்வாய். நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை போனதுனால வண்டி கூட்டம் கொஞ்சம் நிறைய இருந்துச்சு. இங்கே சுற்று வட்டாரத்தில் ஃபேமிலியோடு குளிக்கிறதுக்கு ஒரு சிறந்த ஸ்பாட்னா இந்த அரியநாயகபுரம் அணைக்கட்டு தான்.
வணக்கம், நான் உங்கள் ஆனந்த். இன்றைக்கி நாம வந்திருக்கிறது அரியநாயகபுரம் அணைக்கட்டு. நமக்கே ரோல் ஆகுது, வாங்க அணைக்கட்டு போகலாம்.
வெயில் காலங்கிறதுனால தண்ணி கம்மியாக போகுது. மழை காலத்தில் வந்தால் இந்த அணைக்கட்டு முழுசாகவே தண்ணி அந்த பக்கம் ஆர்ப்பரித்து விடுறது பார்க்கலாம். நீங்கள் பார்க்குற இந்த தண்ணி தான் கோடகன் கால்வாய்ங்கிற ஒரு கால்வாயாக உற்பத்தியாகி சேரன்மாதி, பழவூர் வழியாக நரசிங்கநல்லூர் அந்த சைடு ஃபுல்லாக இப்போ விவசாய நிலங்களுக்கு போகுது. அதில் உள்ள தண்ணியை திருப்பி இந்த தண்ணி வழியாக thamirabarani நதியில் போய் சேருது இந்த ஷட்டர் வழியாக.
அணைக்கட்டு பார்க்குறதுக்கு அப்படியே சுத்தமல்லி அணைக்கட்டு மாதிரியே இருக்குது. இந்த சைடு பார்க்கும்போது மணிமுத்தாறுலேருந்து வர நதி உண்ணி அணைக்கட்டு மாதிரியே இருக்குது பார்க்க. நல்ல காற்று நல்லா வீசுது.
உள்ளூர் மக்கள் வார இறுதியில் துணியெல்லாம் கொண்டு வந்து துவைச்சிட்டு சந்தோஷமாக குளிச்சுட்டு இருந்தாங்க. அணைக்கட்டு மேலேயே ஒரு நாகர் சிலை இருக்குது. அநேகமாக அது கார்கோடன் அந்த நாகராஜாவோட சிலையாக தான் இருக்கும். ஏன்னா இது கோடகன் கால்வாய். கோடகன்கிறது வந்து கார்கோடங்கிற ஒரு கொடிய விஷமுள்ள பாம்பு தான் கார்கோடன்னு சொல்லுவாங்க. இந்த கால்வாயும் கோடகன் கால்வாய். அணைக்கட்டில் அங்கங்கே சற்று வச்சு தண்ணியை திரும்ப உபரி நீரை வந்து திரும்ப thamirabarani நதியிலே விட்டுட்டு இருந்தாங்க. அணைக்கட்டுக்கும் thamirabarani க்கும் நதிக்கும் நடுவில் ஒரு சாஸ்தா கோயில் வேறு இருக்குது. மக்கள் அந்த கோயிலுக்கும் நிறைய போயிட்டு இருந்தாங்க பங்குனி உத்திர நேரம் அப்படிங்கிறதுனால.
ஒரு வழியாக ஆற்றுல குளிச்சாச்சு. பின்னாடி பார்த்தா தெரியும், thamirabarani ஆறுல இருந்து பிரிஞ்சு இந்த பக்கம் வாய்க்காலுக்கு போகுது. தனியாக வாய்க்கால் வாய்க்கால் பிரிஞ்சு பேட்டை அந்த சைடு ஃபுல்லாக போகுது. பின்னாடி சற்று தண்ணி விழுது பாருங்க.
இந்த அணைக்கட்டு வந்து அரிநாய முதலியாருங்கிற ஒரு தளபதி, ராஜாவோட தளபதி கட்டினதான் சொல்லுவாங்க. இந்த ariyanagapuram ஊரே அவரால் தான் உருவாச்சுன்னு சொல்லுவாங்க. அது என்ன கதைன்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வெயில் காலத்தில் ஃபேமிலியோடு குளிக்கிறதுக்கு நல்ல ஸ்பாட் இது. மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.